வெள்ள அனர்த்தம் ஏற்படுகின்ற பொழுது வீடுகளிலே பல இடங்களிலே தண்ணியை தண்ணி புகுந்து அந்த அந்த வீடுகள் மிகவும் சிதைவடைந்த நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த நிலையிலும் கூட அவர்கள் உரிய நேரத்திலே தெரிவிக்க முடியாத சூழ்நிலை காணப்பட்டது. அதிகாரிகள் சொல்லுகின்றார்கள் போட்டோ எடுத்து காட்ட வேண்டும் என்று. நீங்கள் போட்டோ எடுத்தீர்களா அல்லது எங்களுக்கு போன்ல தெரிவித்தீர்களான்னு சொல்ல. ஆனால் மின்சார வசதி, எந்த மின்சார வசதியோ அல்லது தொலைத்தொடர் வசதியோ அற்ற ஒரு சூழ்நிலை அம்பாறை மாவட்டத்திலே இருந்திருக்கின்றது. எங்களது பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அவர்களுக்கு தெரியும் இந்த விடயம் சம்பந்தமா. அவர்கள் அந்த உரிய நேரத்திலே சொல்லாதவர்களுக்கும் அவர்களையும் கருத்தில் கொண்டு அவர்களுக்குரிய நிவாரணத்தையும் இந்த சபை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஏனைய இடங்களிலே இதை நீங்கள் காலம் நீடித்து கொடுத்திருக்கின்றீர்கள். அதே போல் அந்த இடங்களில் உள்ள ஆலடி ஓம்பு போன்ற பிரதேசங்களில் உள்ளவர்களுக்கும் அந்த வசதியை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த உயரிய சபையினூடாக ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். அது மட்டுமல்ல, நீங்கள் இப்போது நடந்த இந்த புயலினாலே ஏற்பட்ட அனர்த்தத்தை பற்றி நீங்கள் கருத்து கதைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அம்பாறை மாவட்டத்திலே இரண்டு பிரதேசங்கள் பல ஆண்டுகளாக அழிவடைந்து போகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றது கடலரிப்பினாலே. விசேடமாக திருக்கோவில் பிரதேசம் கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் முன்னூறு மீட்டர் கடல் அலைகளினாலே மண்ணரிப்பினாலே காவு கொள்ளப்பட்டு அந்த பிரதேசங்கள் அழிவுக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றது.
Honorable K. Kodeeswaran, you have two more minutes.
karaitivu பிரதேசம் அதே மாதிரி அந்த மண்ணரிப்பினாலே பல பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு அழிவடைந்து கொண்டு போகின்றது. அதனை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை இந்த அரசு எடுக்கவில்லை. பல தடவைகள் இந்த உயரிய சபையினூடாக அந்த பிரதேசங்களுக்கு கல்லணையை போடுங்கள், கல்லணையை போடுங்கள், அந்த மண்ணரிப்பை கடலரிப்பை தடுங்கள் என்று நாங்கள் பல தடவை கூறியிருக்கின்றோம். அந்த மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களது பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்ட ஆலயங்கள் அழிவடைந்திருக்கின்றது. ஏன் விசேடமாக மயானங்கள், திருக்கோவிலே இருக்கின்ற மயானங்கள், அங்கே பூத உடல்கள் வந்த தண்ணீரினாலே அள்ளுண்டு கடலுக்குள்ளே செல்லுகின்றது. ஏன் மாளிகை காட்டில் இருக்கின்ற மயானம், அதில் இருக்கின்ற ஜனாசாக்கள், ஜனாசா கடலிலே அள்ளுண்டு போகின்றது இந்த கடலரிப்பினாலே. கடைசி நேரத்திலே தங்களது உறவுகளை இழந்திருக்கின்ற, அந்த உயிர்களை இழந்திருக்கின்ற அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கின்ற அந்த இடத்தை கூட நாங்கள் பாதுகாக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த ஜனாசாக்களை, அந்த உடலங்களை, அந்த மயானங்களிலே புதைக்கப்பட்ட உடல்களை நாங்கள் பாதுகாக்க முடியாத நிலைக்குள் இந்த அரசு தள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த காரதீவிலே மாளிகைக்காட்டிலே இருக்கின்ற ஜனாசா அந்த மயானத்தை பாதுகாருங்கள். அதே போல் திருக்கோவிலிலே இருக்கின்ற மயானம் அழிவடைந்து கொண்டு இருக்கின்றது. இந்த வேண்டுகோளை விடுக்கின்றேன். தயவு செய்து கண்ணுக்கு முன் நடக்கின்ற இந்த அனர்த்தத்தை நீங்கள் சீர் செய்ய வேண்டும், அதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்று இந்த சபையோடு கேட்டுக்கொள்வதோடு, இந்த இலங்கை நாடு மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக இருக்கிறது, ஒரு கேந்திரத்துவ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக இருக்கிறது. கேந்திரத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமை பொறுப்பு இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நாட்டிலே பல நாடுகள் கண் வைத்துக் கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே ஒரு யுத்த சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இந்த யுத்த சூழ்நிலை இந்த நாட்டிலே ஏற்படும் என்றால், உலகத்திலே ஏற்படும் என்றால், நாங்கள் நாடு என்ற ரீதியிலே என்ன வழிமுறைகளை நாங்கள் வைத்திருக்கின்றோம்? இந்த நாட்டில் உள்ள மக்களை பாதுகாப்பதற்காக, பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்காக, அத்தியாவசிய அத்தியாவசிய தேவைகளை பாதுகாப்பதற்காக, மக்கள் அனர்த்தத்திலே இருந்து அந்த யுத்தத்திலே இருந்து பாதுகாத்து தங்களை பாதுகாப்பதற்காக என்ன வேலை திட்டங்களை, எந்த வழிமுறைகளை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள்?
Honorable K. Kodeeswaran, your time is up.
அதற்கான ஒரு பிரேரணை இந்த உயரிய சபையிலே கொண்டு வந்து, ஏனென்றால் அந்த யுத்தம் என்பது மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையிலே சர்வதேச நாடுகள் தங்களுக்குள்ளே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த போட்டி நிமித்தமாக எமது நாடு அந்த வலைக்குள்ளே அகப்படக்கூடாது. அதற்கான முன்னாயத்தத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதிலிருந்து எங்களது நாட்டை, எங்களது நாடு என்ற ரீதியிலே நாங்கள் ஒன்றாக சேர்ந்து பயணிக்க வேண்டும். அதற்கான அத்தியாவசிய பொருட்களை அல்லது எரிபொருட்களை அல்லது உற்பத்தி ரீதியான பொருட்களை நாங்கள் மேம்படுத்துவதற்காக, எங்களது மக்களை பாதுகாப்பதற்காக ஒரு சிறந்த திட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த உயரிய சபையினூடாக எங்களது அரசிடம் முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி.